திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் நாளிலே நாம் ஜெபிக்க போகிறோம். அதற்கு முன்பதாக உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Cross tv ஊழியங்கள், இயேசு அற்புதம் செய்கிறார் ஊழியங்கள் சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புத்தாண்டிலே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு புதிய ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பி இதுவரை இல்லாத ஒரு நன்மைகளை காணும்படியான ஒரு புதிய ஆண்டாக ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்க போகிறார். முந்தின நிலைமையை பார்க்கிலும் பிந்தின நிலைமையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி, நற்சீர் உண்டாகும்படி கர்த்தர் இந்த வருடத்திலே செய்ய போகிறார். ஆகவே வரும் நாட்களிலே புதிய கதவுகள் திறந்து உங்களுக்கான புதிய வாசல்களை கர்த்தர் திறந்து கொடுத்து புதிய வழிகளில் உங்களை நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுதும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். உலகின் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு நேரத்திலே புத்தாண்டு பிறக்கிறது என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அப்படி இந்தியாவின் நேரப்படி ஒவ்வொரு உலக நாடுகளிலும் எப்படி புத்தாண்டு பிறக்கிறது என்பதை குறித்த ஒரு சிறப்பு தொகுப்பை உங்களோடு கூட பகிர்ந்து அதை வாசித்து தொடர்ந்து புத்தாண்டை ஒவ்வொரு தேசத்திற்கும் ஒவ்வொரு தேசத்து ஜனங்களுக்கும் கர்த்தர் ஆசீர்வாதமாக்கி கொடுக்க வரும் நாட்களில் தீவிரவாதம் இல்லாத ஒரு ஆசீர்வாதமான சமாதான சூழலை தேசங்களில் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்க நாம் ஜெபிக்க போகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உலகில் முதலாவது புத்தாண்டு எந்த நாட்டில் பிறக்கிறது என்றால் கிழக்கு கோடியில் உள்ள பசிபிக் கடலில் ஒரு சின்ன தீவாக இருக்கிற கிரிபாதி என்று சொல்லப்படுகிற தீவிலே சுமார் டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி, அதாவது இந்திய நேரப்படி டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி மாலை மூன்று முப்பது மணிக்கு தான் முதல் முதலாவதாக புத்தாண்டு இந்த கிரிபாதி என்று சொல்லப்படுகிற தீவிலே பிறக்கிறது. அதே போல மேற்கு கோடியில் பேக்கர் என்று சொல்லப்படுகிற தீவிலே புத்தாண்டு முடிவுறுகிறது. கடைசியாக புத்தாண்டு பிறக்கிறது இந்த பேக்கர் என்று சொல்லப்படுகிற இந்த தீவிலே. அதுவும் ஒன்றாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு பிறக்கிறது. இதை குறித்த தகவலை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உலகில் புத்தாண்டு முதலில் பிறக்கும் நாடு, கடைசியாக பிறக்கும் நாடு எது?
இந்திய நேரப்படி எந்தெந்த முக்கிய நகரங்களில் எப்போது புத்தாண்டு பிறக்கிறது என்பது குறித்த விவரங்களை வரைகலை வடிவில் தற்போது பார்க்கலாம். உலகில் கிழக்கு கோடியில் பசிபிக் கடலில் உள்ள சின்னஞ்சிறு தீவான கிரிபாதிதான் புத்தாண்டு முதலில் பிறக்கும் இடம். இந்திய நேரப்படி இங்கு முப்பத்தோராம் தேதி மாலை மூன்று முப்பது மணிக்கு புத்தாண்டு பிறக்கிறது. ஆஸ்திரேலியாவின் மெல்பர்னில் மாலை ஆறு முப்பது மணிக்கும், ஜப்பானில் டோக்கியோவில் இரவு எட்டு முப்பது மணிக்கும் புத்தாண்டு பிறக்கிறது. சீன தலைநகர் பெய்ஜிங்கில் இரவு ஒன்பது முப்பது மணிக்கு புத்தாண்டு உதயமாகிறது. துபாயில் நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கும் புத்தாண்டு பிறக்கிறது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நள்ளிரவு ரெண்டு முப்பது மணிக்கு புத்தாண்டு பிறக்கிறது. பிரிட்டன் தலைநகர் லண்டனில் ஒன்றாம் தேதி அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கும் புத்தாண்டு உதயமாகிறது. அமெரிக்காவின் நியூயார்க்கில் ஒன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கும், லாஸ் ஏஞ்சலில் பிற்பகல் ஒன்றரை மணிக்கும் புத்தாண்டு பிறக்கிறது. பூமி பந்தின் மேற்கு கோடியில் உள்ள பேக்கர் தீவில் இந்திய நேரப்படி ஒன்றாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணிக்கு புத்தாண்டு பிறக்கிறது. இதுதான் கடைசியாக புத்தாண்டு பிறக்கும் இடமாகும். உலகின் கிழக்கு கோடியில் உள்ள புத்தாண்டு பிறந்து இருபத்தி ஆறு மணி நேரம் கழித்துதான் மேற்கு கோடியில் புத்தாண்டு பிறக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எந்த நேரத்தில் புத்தாண்டு பிறந்தாலும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் கிருபையாக கூட்டி கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கிருபையின் ஆண்டு அல்லது நேரம். ஆகவே இது ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமென்றால் ஆண்டவர் நம்மை கரம் பிடித்து நடத்தினால் ஒழிய, ஆண்டவரோடு கூட நாம் நடந்தால் ஒழிய, நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற மேடு பள்ளங்கள் இன்னும் பலவிதமான காரியங்களை நம்மால் எதிர்கொள்வது என்பது கடினமான காரியம். ஆகவே இந்த புதிய ஆண்டில் ஆண்டவருடைய கிருபைக்காக மனம் கெஞ்சி மன்றாடி ஒவ்வொரு தேசங்களிலும் ஆண்டவர் ஆசீர்வாதமான ஒரு புத்தாண்டை கொடுத்து ஜனங்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்க போகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் ஆண்டவரே மீண்டும் ஒரு புதிய ஆண்டு மலர்வதற்கும் ஒவ்வொரு தேசமும் புத்தாண்டை அனுசரிப்பதற்கும் கொண்டாடுவதற்கும் நீங்க கிருபை பாராட்டி இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எந்த நேரத்தில் எப்பொழுது ஆண்டவரே புத்தாண்டு பிறந்தாலும் அந்த புத்தாண்டு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமென்றால் நீங்க எங்க கூட இருக்கணும், நாங்களும் உங்க கூட பயணிக்க வேண்டும் ஆண்டவரே. நீங்க எங்க கூட வராதிருந்தால் எங்களால் எதுவுமே செய்ய முடியாதப்பா. நீங்க இல்லாத ஒரு நொடி இந்த உலகத்துல எங்களால் ஜீவிக்க முடியாதப்பா. நீங்க தான் எங்களுக்கு எல்லாம் சுவாமி. ஆண்டவரே தகப்பனே, நான் உனக்கு துணை நின்று உன்னை போதித்து ஒவ்வொரு நாளும் நடத்துவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா.
பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன்னு சொல்லியிருக்கீங்க ஆண்டவரை. தகப்பனே, இந்த புதிய ஆண்டிலும் நீங்க ஒவ்வொருவரையும் தைரியப்படுத்தி தேசத்தில் தேசங்களில் தீவிரவாதம் இல்லாதபடிக்கு, அழிவுகள் இல்லாதபடிக்கு ஆசீர்வாதமான ஒரு ஆண்டை சுதந்திரிக்க ஜனங்களை பாதுகாக்க நாங்கள் மன்றாடி ஜெபிக்கிறோம். இதுவரை கண்ட ஆண்டவரே துக்கங்கள் சந்தோஷமாக மாற, ஜனங்கள் ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்பட, இயற்கை பேரிடர்கள் அழிவுகளிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, தொடர்ந்து ஆண்டவரே இந்த ஜெப நேரத்தில் எங்களோடு இணைந்திருக்கிற எல்லா குடும்பங்களையும் தனிப்பட்ட நபர்களையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இந்த வருடத்திலே தேசங்களிலே பொல்லாத தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விடவும், சமாதான குலைச்சலை உண்டு பண்ணவும், பலவிதமான அழிவுகளுக்குள்ளாய் ஜனங்களை நடத்தவும் போராடுகிற எல்லா சாத்தானுடைய தந்திரங்கள், எழுப்புதலை தேசங்களை தடை செய்ய போராடுகிற எல்லா அந்தி கிறிஸ்துவின் வல்லமைகளையும் இயேசுவின் நாமத்தில் நாங்கள் முடக்கி போடுகிறோம். தேசங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.